இருபத்தி ஏழாம் தேதி நாள் அதோடு விடணும் இல்லை இவ்வளவு வெள்ள உங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க ஒரு அடிப்படை தாகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஆகி என்ன எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்ட்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா நீசம்னா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரித்தாங்க உன் தாய்மொழி எது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலேயே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்பணுக்கும் பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே நீ என்னது உனக்கு மட்டுந்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் கட்சியை குறை சொல்றதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்துருக்கிய இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா என்ன நீ என்ன என்ன பண்ணுவே நீ என்ன என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ் மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்க தடுப்போம் ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க இப்போ நானும் அதான் சொல்றேன் எடுந்த பார்ப்பேன் எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் தாயின் மார்த்து விற்கிறவனை உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா தாயின் மார் அறுத்து விற்கிறவனை தான் குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்க தான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாரை ஆலை இருக்குது இங்கதான் கல் மது பீர்பிராண்டி விஷ்கிரமு எல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்குறாங்கள புனித நீர் அது கேட்டா முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்குறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு விற்கிறாள் யாரு முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்கிறேன் நீ யாரு முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய் அடிப்படை அறிவு நம்ம நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல உன்னால் அதுக்கு முன்னாடி பாராட்டிக்க சரிங்கிறத சரியா இருக்கிறது சரின்னு தானுங்க சொல்ல முடியும் மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள் அதோட விடணும் இல்லை இவ்வளோ வெள்ள சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை கடலூர் திண்டிவனம் கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ள சேதத்தில் மக்கள் இருக்கும் போது வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க அதை பேச மாட்டேறீங்க அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறதை பாராட்டணும் இல்லை எல்லாத்தையும் திட்டிகிட்டே இருக்கிறது குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னு மன நோயாளிகளை அப்படி ஒன்றும் இல்லை இல்லை சரியானது சரி தவறுனா தவறு டெல்லியில் நேற்று நடந்த ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து வருங்க வருண் ஐபிஎஸ் வந்து இதை சொல்லியிருக்காரு நாம் தமிழர் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் மத்தியில் சொல்லியிருக்கார் இது எப்படி பார்க்குறீங்க அவர் ரொம்ப நல்ல கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசாக கண்காணிக்கிறாங்களா எங்களா அது ஒரு உள்துறை அமைச்சகம் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமா சொல்றது வந்து சொல்லியிருக்காங்க அவர் இங்க தனிப்பட்ட ஒரு முறையில பேர் பாக்குறது அந்த கருத்து மோதல் இருக்கிறது எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து இப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதாண்ணா அங்கே பிரிவினைவதை இயக்கமா இல்லையண்ண எதை வச்சு பிரிவினைங்கிறார் ஒரு அடிப்படை தாகிதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஷ்டங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்கிறது உனக்கு சாவனிசம்னா எதுகளாக இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரித்தாங்க எதுக்கு பிரித்த தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரித்தாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமீச சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை அது பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுகிறதில் உனக்கு சாவனிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவனிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் அது தமிழ் சாவணிசம் தானே முதல்ல தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படங்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்க குடும்பத்தை என் மனைவியை எங்கள் குடும்பத்தை என் தாய் தந்தையர் எங்கள் கட்சியில் இருக்க பிள்ளைகளெல்லாம் எல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவா பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய்ச்சட்டி எத்தனை வருஷம் இருப்பேன் எத்தனை வருஷம் இருந்துருவேன் நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானது தம்பி ஆகணும் கீழே ஆனால் நான் தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லாரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருதே இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கும் வருதே இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறதுக்கு தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்துருக்கியா இங்கே சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணுவேன் நீ என்னையா என்ன பண்ணிடுவேன் நீ

இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம் நான் இது நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும்போது நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போது நீங்கள் உதவலை தானே புயலில் நீங்கள் வந்தீங்கள ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களே அதுக்குரிய இடர் கொடுத்தி இடர் நீக்கிற நிதியை கொடுத்தீங்களா இப்போ இது கொடுத்துற போகிறீங்க இது தமிழ்நாடு அரசு தான் முடிவெடுக்கணும் நீங்கள் அவங்ககிட்ட நயந்து க தர முடியாத வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா முடியாது எனக்கு போக தான் மிச்சம் உனக்கு மத்திய அரசுக்கு நிதி ஏது நிதி ஏது சொல்லு மத்திய அரசுன்னு ஒன்று இருக்குல்ல இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது நாங்கள் தானே மாநிலங்களின் நிதி தானே உங்கள் நிதி வேறு உங்களுக்கு எதாவது காசு இருக்கா வருவாய்ப்பிருக்கிறதுக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா ஒன்றும் கிடையாது நீங்கள் கட்டுற வரி நான் கற்ற வரி இவர் கற்ற வரி நீங்கள் நீட்டி இருக்கிற இந்த வாங்கிக்கு ஒரு வரி இருக்குது நான் போட்டிருக்க இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்குது ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்களில் கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு ஆனால் எங்களுக்கு நாட்டுப்பட்டு இருந்துடணும் தேசப்பட்டு இருந்துடணும் இந்த கேள்வியை நாங்கள் கேட்டேன்னு வச்சுக்கோங்க தேச துறோகி ஆயிடுவேன் ஆன்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன்லாம் ஆயிடுவேன் ஆனால் நான் கேள்வியே கேட்கக்கூடாது எப்படி இருக்குது பாருங்கள் இன்றைக்கி நான் பேசுகிறது அன்னைக்கி எங்கள் தாத்தா தெய்வ திருமார் முத்துராமலிங்கத்தோர் சொல்கிறார் நீ ஊமையாக இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான் நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றாங்கிற அதுதானே இப்போ நடக்குது இது என் உரிமையாக இல்லையா நான் வரி கட்டினேன் நீ வச்சுருந்த பேரிடர் காலங்களில் எனக்கு பீகாரில் வெள்ளம் ஏற்பட்ட போது குஜராத்தில் பேரிடர் ஏற்பட்ட போது இப்படி தான் பண்ணீங்களா உடனே நிதி ஒதுக்கணும்ல ஒதுக்குனீங்கல்ல அப்போது அதுக்கு இவங்க இவங்கதான் போய் சந்திக்கிறாங்க பேசுறாங்கல்ல இத்தனை பேர் போனாங்க ஐயா நேரு போயிருக்கிறாரு எல்லாரும் போனாங்க ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தன்னரசு போயிருக்காங்க எல்லாரும் போயிருக்காங்க நிதியமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க அம்மையார் கனிமொழியெல்லாம் சந்திச்சிருக்காங்க என்ன பேசுனாங்க சொல்லுங்க என்ன பேசுனாங்க கொடுமை திமுக எதிர்க்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு சொல்றாங்க தெரியுதுல நாடகம் இதை கொண்டு வர சொன்னது யாரு தம்பி அண்ணாமலை கூட சொல்றது கேட்டதே இவங்கதான் ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் பல்லுயிர் பெருக்கத்துக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம் மீதியில் நீங்க வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே தான் அவங்க சொல்றாங்களே மத்திய மத்திய அமைச்சரவை அமைச்சரகத்துலேருந்து சொல்றாங்களே அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும் போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில் வந்துடுச்சு அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி இப்போ நாங்க தடுப்போங்கிறீங்க ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு எடுங்க நீ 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 எடுத்துருங்க சுரங்கத்தை தொட்டு எடுத்துரு பாப்போம் எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம் எனக்கு என் மண்ணும் மக்களும் தான் இந்த மண்ணில் இந்த மண்ணின் வளமும் நிலமும் ஒருபடி போயிடக்கூடாது என் பாட்டன் தூக்கில தூங்கினான் தீரன் சின்னமலையிலிருந்து மருதுபாண்டியிலிருந்து எங்கள் பாட்டை இங்கே போராடி அதுக்கு தான் செக் எடுத்ததெல்லாம் தான் நீ அப்படியே வந்துக்கிட்டு மீத்தேன் எடுக்கிறது ஈத்தேன் எடுக்கிறது நிலக்கரி எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது நரிமணத்தில் வந்து பெட்ரோல் எடுத்துகிட்டு போகிறது இங்கே வந்து டங்ஷன் வந்து எடுத்து சுரங்கத்தை வட்டி எடுத்துகிட்டு போகிறது இந்தியாவில் என் இடத்துல தான் டங்ஷன் இருக்குது இங்கே தான் மீத்தேன் இருக்குது ம வேறு இடத்துல இல்லை கங் காவிரி படைகள் இருக்குல்ல கங்கை படுகையிலையும் இருக்குல்ல எடு அங்கே இந்தியாவில் வேறு எங்கேயும் மலை இல்லை என்கிட்ட தான் மலை இருக்குது அங்கே தான் ஈற்று நாய் செய்வேன் வேற எங்கேயும் நீட்டி ஆய்வு எடுக்கு பண்ண முடியாது ஏன்னா அப்பன் இல்லாத வீடு மாதிரி தலைவன் இல்லாத நாடா தட்டுக்கிட்டு இருக்குது அது கேட்க நாதி கிடையாது நீ எடுத்துற நீங்க வந்து நான் போராட போறேன் பதிமூணாம் தேதி போய் போராடுறேன் நீ எடுத்துரு பாப்ப வலிமையான அதிகாரம் கொண்டவங்க தானே வந்து எடுத்துருங்க இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது அது நேரடியாக வேதாந்தா வந்த அகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிரும்ட்டு வேற பேரில் இறங்குறது எப்படி எடுக்கப்போகிற முதலாளியா இருக்கு மண்ணின் வளம் மக்களுக்கானது அது எப்படி தனிப்பெற முதலாளி கொடுப்ப எப்படி கொடுப்பேன் ஏற்கனவே அங்கே இருந்த கிரானைட் கற்களை தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்கேன் சேலை துணியை கட்டிச்சு கொதரமுல்ல அப்படி கொதறி போட்டிருக்கேன் என் நிலத்தை வாங்கலை ஒரு தடவை என்னோடய வாகனத்தில் பயணம் மண்ணுகள் ரெண்டு கரையில் எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க என் மலையை தாயின் மார்த்து விக்கிறவன உலகத்துல நீங்க பாத்திருக்கீங்களா தாயின் மார அறுத்து இங்கதான் இந்தியாவில் எந்த மாநிலத்துல இங்க இப்படி இருக்குது கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் வச்சிருக்கோம் நாங்கள்லாம் கல்குவாரி டண்டர் எடுத்திருக்கோம் அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க குவாரி அதிபர்கள் இங்கதான் எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு சாராய ஆலை இருக்குது இங்கேதான் சந்திரபாபு நாயுடு சாராய ஆலை வச்சிருக்கார இல்லை பினராயி விஜயன் வச்சிருக்காரு இல்ல அம்மா மம்தா பானர்ஜி வச்சிருக்காங்களா இல்ல சொல்லுங்க யாரு வச்சிருக்கா இங்கதான் இருக்கு ஒரு பக்கம் மிடாஸ் இருக்கு இங்க சொல்ல முடியாத ஆலைகளுக்கு சாராய ஆலை இருக்கு தென் மாநிலங்கள எல்லா மாநிலங்களையும் கல் இருக்குது இங்கே மட்டும் ஏன் இல்ல கல் மது பீர் பிராண்டி விஷ்கி ரம் எல்லாம் தீர்த்தம் கோயில்ல கொடுக்கறாங்கள புனித நீர் அது முதல்வர் வந்து மது இல்லாத போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் உங்களை தகப்பன் போல கேட்கிறேன் போதையை பயன்படுத்தாதீங்க விற்கிறாள் யாரு இது ஒரு நாடு இது ஒரு ஆட்சி இது ஒரு இதுக்கு வேற இருக்கா கேள்வி நான் மன்னர் மன்னனை கடுமையா சாடுறேன் உன் தகுதிக்கு அது இந்த விருது ஒரு தரமா உனக்கு உனக்கு அதுக்கு இந்த இந்த விருதுனால நீ என்ன பெருமை அடைய போற உனக்கு பாராட்டுற காலம் வருது உன் அறிவுக்கு அது தகுதியே கிடையாது கொடுத்த இதெல்லாம் வந்து நீங்க கொடுப்பீங்க நீங்க கொடுத்துக்கிட்டு உடனே திரும்ப பெறுவீங்கன்னா என்ன செஞ்சுட்டாரு அவர் எதுக்காக நீங்க இது பண்றீங்க இதான் உங்க ஜனநாயகமா இதான் உங்க மாண்பா பாரபட்சமா உங்க கட்சி சார்ந்து உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டா அது நல்லவரு இல்லன்னா இல்ல என்ன கேட்டா அந்த அந்த பாராட்டுக்கு பாராட்டு வந்து மன்னர் மன்னன் அறிவுக்கோ தகுதிக்கோ அது தகுதி வாய்ந்ததில்ல மன்னர் மன்னனுக்கு அது அவசியம் இல்ல அவசியம் இல்ல அது வேற இறைச்சி கொடுப்பாங்க மாட்டு இறைச்சி தடை பண்ணிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ ஆட்டு இறைச்சி கொடுப்பாங்க முதல்ல இந்த பைத்தியக்காரங்கிட்ட கேட்குறேன் நீ யார் முதல்ல சொல்லு என் உணவை உறுதி செய் பிறகு நான் என்ன சாப்பிடலாம்னு முடிவு செய்வேன் ஏன் அடிப்படை அறிவு என்னாமல் நாட்டின் குடிகளுக்கு உணவை உறுதி செய்ய முடியல ஒன்றால் இருபத்தெட்டு விழுக்காடு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போகிறாங்க அதுக்கு பதில் இருக்கா என் நாட்டின் பச்சிள குழந்தைகள் பசியோடு உறங்க போக மாட்டார்கள் என்று உறுதியை உங்களால் தர முடியுமா தர முடியுமா சொல்லுங்க சாமி கோயில் சாமி கோயில் அந்த கோயிலுக்கு முன்பு உங்க சாமிக்கு முன்னாடி சத்தியம் செய்ய முடியுமா என்கிட்ட அப்ப நீ எதுக்கு நான் என்ன கறியும் திம்பேன் பன்னிக்கிரு திம்பே பாம்பு கருதி மாட்டு கருதி ஆட்டு கருதி பூனை கரு திம்பு எதையும் திம்பேன் என் பசி உனக்கென்ன உனக்கு என்ன உனக்கு என்ன தேவைப்படுது நாகலாந்து நாய்க்கிருதிங்கிறான் போய்க்கல உணவு என்பது என் உரிமை உடை என்பது மொழி என்பது வழிபாடு என்பதெல்லாம் என் உரிமை அதுக்கு தான் நான் போராடி சுதந்திரம் பட்ருக்கேன் நீ அதை திங்காத இதை திங்காத வேற நீ வெள்ளை பொண்டு தீங்க மாட்ட நீ வெங்காயம் திங்க மாட்டே நான் அதான் கேட்குறேண்ணா நான் தான் கேட்குறேண்ணா வெங்காயம் ஏன் ஏறிடுச்சுன்னா நிதியமைச்சர் சொல்றாங்க நான் வெங்காயம் இல்லை அதை பற்றி எனக்கு கவலை இல்லை மாட்டுக்கறி இது கூட தான் நீங்கள் திங்கிறது இல்லை அதை பற்றி என்லப்படுறீங்க ஏன் கொலப்படுறீங்க மாடு புனிதம் தானே நான் கூடாது நானே நீ சரியான ஆண் மக்களாக இருந்தால் நீங்கள் என்னோட வாதிடுங்க எதற்காக நீ மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்று இருக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் இந்துஸ்தான் நம்பர் ஒன்னு சொன்னது ஊரானு கூட்டி விடுவா உள்ள வந்து என்ன கொண்டு புரியல இதான் உங்க தர்மமா தர்மமா இது கர்மமா அது என்ன கொடுமை இது எதுக்கு நீ எக்ஸ்போர்ட் பண்ற நீ நான் கேட்கிறதுக்கு பதில் சொல்லு நீ மாட்டுக்கறியை விற்கிற நாடுகள் ஏற்றுமதி செய்யற நாடுகள் என்ன நாடு அது அவ்வளவு இஸ்லாமிய கிறித்தவ நாடு அந்த ஏற்றுமதி செஞ்சா கிறிஸ்தவ இஸ்லாமியம் கொடுக்கிற காசு நிற்குது கறி நாங்குதுன்னா உனக்கு கசகுதா சொந்த நாட்டு மக்களின் உணவை உறுதி செய்யணும் முதல்ல எவன் நாளைக்கு இந்த வேலையை செய்வீங்க இது ஒரு கேடு கட்ட கேவலம் இதெல்லாம் ஒரு அரசியல் மாட்டு மேல அக்கறை காட்டுற நீங்க ஏன் ஏற்றுமதி செய்யறீங்க எதுக்கு நீ மாட்டுக்கிற ஏற்றுமதி செய்யற ட்ரெடிஷன் மீட்டு அதுக்கு பேரு கேவலம் இதெல்லாம் மாட்டுக்கறி தீங்குறாங்க அதை தடை செய்யுது இதை தடை செய்யறது அதே போல ஐடிபிஎல் இந்த குழாய் எண்ணெய் குழாய் ஒன்று போட்டு விவசாயிகள் பல்வேறு போராட்டம் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆனால் விவசாயிகள் வந்து அதெல்லாம் முப்பது வருஷத்துக்குல நாங்கள் அந்த குழாயை எடுத்து புரட்டி போட்டு எல்லாம் வழக்கு வாங்கி இன்னும் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அது உங்களுக்கு தெரியும் கேரளாவிலேருந்து இங்கே வரும்போது அது சாலை நெடுஞ்சாலை வழியை வருது இங்கேருந்து அது கோவாவுக்கு போகும்போது அதுக்கு சாலை நெடுஞ்சாலியை வழியே போகுது அது மாதிரி நாங்கள் சொல்கிறோம் நெடுஞ்சாலை வழியே கொண்டு போங்கன்றோம் அன்னைக்கு வந்து நீங்கள் எங்கள் நிலத்துக்குள்ளே போட்டுட்டீங்க கேட்டால் அங்கெல்லாம் அது வந்து மேடும் பள்ளமாக இருக்குது இங்கே சமதளமாக இருக்குன்னு என் நிலம் சமதளமாக இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா சொல்லுங்கள் அதுதான் பிரச்சனையா நீ இருந்து நெடுஞ்சாலை வழியே கொண்டு வந்தீங்களா அப்படியே கொண்டு போயிருந்தான்னு கேட்டால் சொல்லு நீ விளை நிலத்துக்குள்ளே நீ கொண்டு போகிற இங்கே கீழே எரிவாய் போகுது மேலே அழுத்தம் மின்கோபுரம் போகுது நான் என்னென்னு விவசாயம் பண்ணுறது எப்படி பண்றது அப்ப இது வந்து நீ பதிச்சுரு நீ பதிச்சுரு வேற பேசிட்டு நேரம் இல்லை நீ பதி அப்புறம்